உயரத்துக்கு எவனோ சொல்றானா? வேலைக்கு போ, இங்க போ, அங்க போ தான் சொல்றான். எவனோ தொழில் சொல்லி தர்றானா? ஏன் இந்த மாதிரி தொழில் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? நாமளாம் புரிஞ்சுக்கிட்டோம். நாங்க சரியா சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் மக்களுக்கு. சரியா நீங்க ஃபாலோ பண்ணாதான் வெற்றி அடைய முடியும். இங்க யார் தவறுகள் பண்றா, யார் தவறுகள் பண்றா சொல்லி நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? அதாவது மக்களுக்கு கேரண்டி கொடுக்க வேண்டியது யாரு? கம்பெனி எம்டிகள். ஓகேவா? எம்டிகள் கேரண்டி, அவங்க கட்டக்கூடிய மணிக்கு கேரண்டி கொடுக்கணும். அது அவங்களோட கடமைகள். ஓகேவா? லீடர்ன்றவனா சரியா சொல்லிக் கொடுக்கணும், அது லீடரோட கடமைகள். இப்ப நான் லீடரா இருக்கணும்னா சரியா சொல்லிக் கொடுப்பேன். ஓகேவா? ஏன்னா கட்டக்கூடிய மணிலாம் கம்பெனி தான் போகுது, அவன் அவன் கரெக்டா கொடுக்கணும். ஓகேவா? கரெக்டா கொடுக்கணும். அவனை பிடிச்சி வெளு வெளு வெளுத்து விட்டுறலாம். ஓகேவா? நிறைய கம்பெனிகள் ட்ராவல் பண்ண வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? அவன் தான் கேரண்டி கொடுக்கணும் மக்களுக்கு. அது போக மக்கள் லீடர் வந்து சரியா சொல்லிக் கொடுக்கணும். அவங்களுக்கு என்னென்ன டவுட் வருது கிளியர் பண்ணி கொடுக்கணும். இது லீடரோட வேலைகள். ஸோ மக்கள் என்ன பண்ணணும்? பிசினஸை கொண்டு வரணும். பிசினஸ்னா என்ன? இந்த கம்பெனியோட ரூல்ஸ் என்ன? ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுதான் பிசினஸ். ஓகேங்களா? ரெண்டு சேல்ஸை கொண்டு வரணும், அவ்வளவுதான். மாசம் மாசம் ரீபர்ச்சேஸ் பண்ணணும், அவ்வளவுதான். இதை சரியா